பிரான்ஸ் நாட்டின் அவிக்னான் நகரத்தில் இருந்து சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரை சாலை வழியாக, அதாவது பஸ்ஸில் கடந்து சென்ற பொழுது வந்த அழகிய சிறிய கிராமங்கள் மற்றும் நகரங்களின் அழகிய அற்புதமான காட்சிகளை இங்கு நீங்கள் காணலாம்.
முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்னா.
போலின், அதாவது பிரெஞ்சு உச்சரிப்பு புரோவென்சல் போலோன் என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள புரோவென்ஸ் ஆல்ப்ஸ் கோட்டே டி அசூர் பகுதியில் உள்ள ஓக்லோஸ் பிரிவில் உள்ள ஒரு கம்யூன் ஆகும். கொல்லின் என்பது ஓக்லோஸ் துறையின் வடக்கில் ரோம், ஆர்டெச்சே மற்றும் கோல்டு துறைகளின் சந்திப்பிற்கு அடுத்ததாக அமைந்துள்ள ஒரு கம்யூன் ஆகும். முக்கிய தகவல் தொடர்பு பாதைகளுக்கு அருகில் அமைந்துள்ள நகரம், அதாவது இது ஒரு பழைய நகரம், ஒரு மணற்கல் பீடபூமியின் வடக்கு முனையை ஆக்கிரமித்துள்ளது. அங்கு மான்ட்ராகன், மோர்னாஸ், உச்சாக்ஸ் மற்றும் லகாட் பரோல் கம்யூன்கள் உள்ளன. நகரின் மற்ற பகுதிகள் கீழ் நகரம் உட்பட ஒரு பெரிய களிமண் அடுக்கில் தங்கியிருக்கும் வளமான சமவெளியில் நீண்டுள்ளது. செயின்ட் பால் ட்ரோயிஸ் விவாலோ ஆல்பைன் சான் போடி ட்ரிகாஸ்டின், சில சமயங்களில் செயின்ட் பால் என் ட்ரிகாஸ்டின் என அழைக்கப்படுகிறது. இது ஒரு கம்யூன், ஒரு நிர்வாக பகுதியாகும்.
சுத்த காணோம், இந்த இதான் சுத்து.
தென்கிழக்கு பிரான்சில் உள்ள அவர்க்னே ரோனே ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள ட்ரோம் பிரிவில் உள்ள ஒரு கம்யூன் ஆகும். லெஸ் பிளஸ் பியூக் கிராமங்கள் டி பிரான்ஸ் சங்கத்தின் உறுப்பினர். இது மாண்டலிமாருக்கு தெற்கே பதினெட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர், அதாவது பதினோரு புள்ளி மூணு மைல் தொலைவில் அமர்ந்து அமைந்துள்ளது.
மறுபடியும் இல்லைண்ணே.
டோன்சர் ஆக்சிடன் டோன்சரா என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள ஆவர்க்னே ரோன் ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள ட்ரோம் துறையின் கம்யூன் ஆகும். மலடாவெர்ன் ஆக்சிடன் என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள ட்ரோம் பிரிவில் உள்ள ஒரு கம்யூன் ஆகும்.
லா பௌமே டி ஹோஸ்டன் என்பது தென்கிழக்கு பிரான்சில் உள்ள ட்ரோம் பிரிவில் உள்ள ஒரு கம்யூன் ஆகும். அதாவது லா பௌமே டி ஹோஸ்டன் கம்யூன் தேவாலயம் மற்றும் நகர மண்டபம் இவைகள் அனைத்தும் இங்கு உள்ளன.
க்ளீன் பண்ணுவாங்க.
சரி பாப்பா லெஃப்ட்.
வாங்கியா
நீங்க இதான் இருபது நிமிஷம் பிரேக்கு. டீயெல்லாம் போடவே இல்லை. என்ன மாட்டேன்.
ஆமாம்,
இது வந்து பிரேக்கு பத்து நிமிஷம் இருக்கு. வெளியே போய் ரெஸ்ட் எடுத்து வாங்க.
இருபது நிமிஷம்.